திருப்பனங்காட்டூர் திருப்பதிகம். விடைமேல் வருவானை வேதத்தின் பொருளானை. விடைமேல் வருவானை வேதத்தின் பொருளானை. அடையில் அன்புடையானை யாவர்க்கும் அரியொன்னா. அடையில் அன்புடையானை யாவர்க்கும் அரியொன்னா. மடையில் வாழைகள் பாயும் வன்பார்த்தான் பனங்காட்டூர். மடையில் வாழைகள் பாயும் வன்பார்த்தான் பனங்காட்டூர். சடையீர் கங்கை தரித்தானை சாராதார் சார்பென்னே. சடையீர் கங்கை தரித்தானை சாராதார் சார்பென்னே. அறையும் பைங்கழலார்ப்ப அறவாட அனல் ஏந்தி. அறையும் பைங்கழலார்ப்ப அறவாட அனல் ஏந்தி. பிறையும் கங்கையும் சூடிப் பெயர்ந்தாடும் பெருமானார். பிறையும் கங்கையும் சூடிப் பெயர்ந்தாடும் பெருமானார். பறையும் சங்கொலி ஓவா படிற்றன்றன் பனங்காட்டூர். பறையும் சங்கொலி ஓவா படிறன்றன் பனங்காட்டூர். உறையும் எங்கள் பிரானாரை உணராதார் உணர்வென்னே. உறையும் எங்கள் பிரானாரை உணராதார் உணர்வென்னே. தன்னார் மாமதி சூடித் தழல் போலும் திருமேனி. தன்னார் மாமதி சூடித் தழல் போலும் திருமேனி. கென்னார் நாண்மலர் கொண்டு அங்கிசைந்தேத்தும் அடியார்கள்.
என்னார் நாண்மலர் கொண்டங்கு இசைந்தேத்தும் அடியார்கள் பண்ணார் பாடல் அறாத படிற்றன்றன் பனங்காட்டூர். பண்ணார் பாடல் அறாத படிறன்றன் பனங்காட்டூர். பெண்ணானாய பிரானைப் பேசாதார் பேச்சென்னே. பெண்ணானாய பிரானைப் பேசாதார் பேச்சென்னே. நெற்றிக் கண்ணுடை யானை நீறேறும் திருமேனி. நெற்றிக் கண்ணுடை யானை நீறேறும் திருமேனி. குற்றமில் குணத்தானை கோணாதார் மனத்தானை. குற்றமில் குணத்தானை கோணாதார் மனத்தானை. பற்றிப் பாம்பறை யார்த்த படிறன்றன் பனங்காட்டூர். பற்றிப் பாம்பறை யார்த்த படிறன்றன் பனங்காட்டூர். பெற்றொன்றேறும் பேரானைப் பேசாதார் பேச்சென்னே. பெற்றொன்றேறும் பேரானைப் பேசாதார் பேச்சென்னே. உரமென்னும் பொருளானை உருகிலுள் உறைவானை. உரமென்னும் பொருளானை உருகிலுள் உறைவானை. சிரமென்னும் கலனானை செங்கண்மால் விடையானை. சிரமென்னும் கலனானை செங்கண்மால் விடையானை. வரமுன்னம் அருள்செய்வான் வன்பார்த்தான் பனங்காட்டூர். வரமுன்னம் அருள்செய்வான் வன்பார்த்தான் பனங்காட்டூர். பரமன் எங்கள் பேரானைப் பரவாதார் பரவென்னே. பரமன் எங்கள் பேரானைப் பரவாதார் பரமென்னே.
எயிலார் பொக்கம் எரித்த என்தோள் முக்கண் இறைவன். எயிலார் பொக்கம் எரித்த என்தோள் முக்கண் இறைவன். வெயிலாய்க் காற்றென வீசி மின்னாய்த் தீயென நின்றான். வெயிலாய்க் காற்றென வீசி மின்னாய்த் தீயென நின்றான். மயிலார் சோலைகள் சூழ்ந்த வன்பார்த்தான் பனங்காட்டூர். மயிலார் சோலைகள் சூழ்ந்த வன்பார்த்தான் பனங்காட்டூர். பயில்வானுக் கடிமைகள் பயிலாதார் பயிலென்னே. பயில்வானுக் கடிமைகள் பயிலாதார் பயிலென்னே. மெய்யன்பென் பொடி பூசும் விகிர்தன் வேத முதல்வன். மெய்யன்பின் பொடி பூசும் விகிர்தன் வேத முதல்வன். கையில் மான்மழு வேந்தி காலன் காலம் அறுத்தானே. கையில் மான்மழு ஏந்தி காலன் காலம் அறுத்தானே. பைங்கொள் பாம்பறை யார்த்த பதிறந்தண் பனங்காட்டூர். பைங்கொள் பாம்பறை யார்த்த பதிறந்தண் பனங்காட்டூர். ஐயன் எங்கள் பிரானை அறியாதார் அறிவென்னே. ஐயன் எங்கள் பிரானை அறியாதார் அறிவென்னே. வஞ்சமற்ற மனத்தாரை மறவாத பிறப்பிலியை. வஞ்சமற்ற மனத்தாரை மறவாத பிறப்பிலியை. பஞ்சு சீறடியாளைப் பாகம் வைத்து உகந்தானை. பஞ்சு சீறடியாளைப் பாகம் வைத்து உகந்தானை. மஞ்சுற்ற மணிமாட வன்பார்த்தான் பனங்காட்டூர். மஞ்சுற்ற மணிமாட வன்பார்த்தான் பனங்காட்டூர். நெஞ்சம் தெங்கள் பிரானை நினையாதார் நினைவென்னே.
நெஞ்சத்து எங்கள் பேரானை நினையாதார் நினைவென்னே. மழையானும் திகழ்கின்ற மலரோன் என்றிருவர் தாம். மழையானும் திகழ்கின்ற மலரோன் என்றிருவர் தாம். உழையா நின்ற அருள்க உயர்வான துயர்வானை. உழையா நின்ற அருள்க உயர்வான துயர்வானை. பழையானை பனங்காட்டூர் பதியாக திகழ்கின்ற. பழையானை பனங்காட்டூர் பதியாக திகழ்கின்ற. குழைக்காதற் கடிமைகள் குழையாதார் குழைவென்னே. குழைக்காதற் கடிமைகள் குழையாதார் குழைவென்னே. பாரூரும் பனங்காட்டூர் பவளத்தின் படியானை. பாரூரும் பனங்காட்டூர் பவளத்தின் படியானை. சீரூரும் திருவாரூர் சிவன் பேர் சென்னியில் வைத்த. சீரூரும் திருவாரூர் சிவன் பேர் சென்னியில் வைத்த. ஆரூரன் அடி தொண்டன் அடியன் சொல் அடிநாய் சொல். ஆரூரன் அடி தொண்டன் அடியன் சொல் அடிநாய் சொல். ஊரூரன் உரை செய்வார் உயர்வான துயர்வாரே. ஊரூரன் உரை செய்வார் உயர்வான துயர்வாரே.
திருச்சிற்றம்பலம்.